உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கிருதாவீரியன் இந்த விரதத்தின் பலனால் உத்தமமான குழந்தைகளை பெற்றடைந்தான். அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் ஏராளமான இன்பங்களும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 7/4/2025, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் பங்குனி 24வது நாள். இன்று சுபமுகத்த நாள், சுபங்கள் செய்வது நல்லது. தர்மராஜா தசமி, சென்னை மல்லீஸ்வரர் பவனி, மன்னார்குடி ராஜகோபால் சுவாமி விளையாட்டு விழா, தாரமங்கலம் முத்துமாரியம்மன் பால்குடம், உலக சுகாதார தினம், தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, பிறகு 9:30 10:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி தசமி நள்ளிரவு 12:12 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூசம், காலை 10:30 39 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மூலம் பூராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், காணாமல் போனவரை கண்டுபிடிக்க என்ன செய்ய வேண்டும்? தான் என்ற அகங்காரமும் அடக்கி ஆளும் தன்மையும் உள்ள பெற்றோர் இருக்கும் குடும்பத்தில் அன்பு என்ற சொல்வதற்கே இடம் இல்லாமல் போகிறது. குடும்ப சூழலில் எப்பொழுதும் கெடுபிடியாக இருந்து வரும் பொழுது ஒன்பதாவது இடத்து தசை ஒரு ஜாதகருக்கு வருமானால் அவர் மனம் வெறுத்து வீட்டை விட்டு வெளியேறும் சூழ்நிலை வரும். மனதிலே குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். மிகவும் மகிழ்ச்சியாக உள்ள குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஒன்பதாவது இடத்து தசை வரும் பொழுது வீட்டை விட்டு ஓடி போகும் நிலை வரும். இந்த நிலை தசை வரும் வயதை பொறுத்தது. 5 வயதுக்குள் வந்தால் அந்த ஜாதகர் பெற்றோரின் கண்டிப்பை வெறுத்து வெளியேறும் சூழல் வரும். 10 வயதுக்குள் வந்தால் கல்வி பயிலும் இடத்தில் கெடுபிடியால் வீட்டை விட்டு வெளியேறும் சூழல் வரும். 15 முதல் 20 வயதுக்குள் வந்தால் காதல் வசப்பட்டு அல்லது லௌகீகத்துக்கு காரணமாய் வெளியேறிவிடுவார். 30 வயதுக்கு மேல் வந்தால் குடும்ப சண்டையால் வெளியேறுவார். தம்பதியருக்கு 50 வயதுக்கு மேல் வந்தால் பிள்ளைகளுடைய தொல்லையால் தம்பதி யாரேனும் ஒருவர் வெளியேறுவார். அந்தந்த வயதுக்கு ஏற்ப மனநிலை மாறுபடும். பிள்ளைகள் அல்லது பெற்றோர்கள் காணாமல் போய்விட்டால் காவல்துறையிலே புகார் செய்வார். சாமியார்கள், குறி சொல்பவர்கள், மை போட்டு பார்ப்பவர்கள் என்று பலரிடம் சென்று யோசனை கேட்பார்கள். அதற்காக பல்லாயிரம் ரூபாய்களை செலவிடுவார். அல்லது வில்லி சூனியம் செய்பவருடன் சென்று காணாமல் போனவர்களை மீட்டு கொடுக்க செலவு செய்வார். ஆனால் ஆலயம் சென்று மட்டும் பரிகாரம் செய்ய முற்பட மாட்டார்கள். ஆலயம் சென்று பரிகாரம் செய்து வழிபட்டால் காணாமல் போனவர் யாராக இருந்தாலும் நலமுடன் வருவார். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், தர்மத்தாயின் தலைமகன் நீதிபதி யார் என்றால் சனி பகவான். சனீஸ்வரருக்கு அதிக வலிமை உள்ளது. எதிலும் மன உறுதியை கொடுப்பவர் உண்மையே. வெற்றி பெறும் தன்மையை தருபவர். தியானம், இறை உணர்வு இரண்டையும் சேர்த்து தருபவர். ஏழையின் சிரிப்பில்தான் இறைவனை காண முடியும் என்ற உண்மையான தெய்வ பக்தியை தருபவர். படைக்கும் கடவுளான பிரம்மாவின் பிரதிநிதி. வயதான காலகட்டத்தில் ஏற்படும் இன்ப துன்பங்களுக்கு அதிபதி. நிம்மதியின் உருவமே சனி பகவான் தான். நியாயத்திற்கு புறம்பாக சென்றால் கோபுரத்தின் உச்சியில் இருந்தாலும் அவரை கோபுர வாசலில் கொண்டு வந்து விட்டு விடுவார். இப்படி சர்வ வல்லமை படைத்த சனி பகவான் காணாமல் போனவர்களின் திரும்பி வர செய்பவர். எனவே வீட்டில் யாரேனும் ஒருவர் காணாமல் போனால் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று அங்கு நவகிரகத்தில் அமைந்துள்ள சனி பகவானை நேர் எதிர் நின்று வணங்காமல் பக்கவாட்டில் நின்று வணங்கி காணாமல் போனவர் கிடைக்க வேண்டும் என்று வேண்ட வேண்டும்.
மனமுருகி வேண்டுபவர்களுக்கு காணாமல் போனவரை 3 மணி நேரம் முதல் 30 நாட்குள் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இது அனுபவ பரிகாரம். ஆலயம் சென்று வணங்க முடியாதவர்கள் சனியினுடைய காயத்ரியை சொல்லி 9 முறை தினசரி வேண்டுதல் செய்தால் காணாமல் போனவர் மனம் மாறி 3 மணி நேரம் அல்லது 30 நாட்களுக்குள் வந்து சேர்வார். கீழ்கண்ட அந்த பாடலையும் இவர்கள் பாடலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய், சச்சரவு இன்றி சாகா நெறி இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று 9 முறை நீங்கள் சனியை நோக்கி பயபக்தியுடன் இந்த பாடலை பாடி வந்தால் காணாமல் போனவர் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஆறாவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். ஆறாவது பாவம் என்பது கடனை காட்டும், நோய் நொடியை காட்டும், வழக்கு வியாஜ்யத்தை காட்டும், மேலும் அவமானங்கள் அசிங்கங்கள் படுதலையும் இது சுட்டி காட்டும். இன்றைய தினத்திலே குருடர்கள் அதற்கான இணைவுகள் என்ன, திக்குவாய் அதற்கான கிரக இணைவுகள் என்ன என்பதை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். சுக்கிரன் 3இல் நின்று பாபர் பார்வை பெற்றிருக்க இளம் வயதிலே கண் பார்வை மங்கும். சூரியன் சந்திரன் கூடி 12இல் நிற்க பாபர் பார்வை பெற்றிருக்க கண் நோய் வரும். 2 அல்லது 12வது வீட்டிலே அசுபர் நின்று அதன் அதிபதிகள் நலமின்றி இருக்க கண் நோய் வரும். குருடர்கள் செவ்வாய் 2இல் சந்திரன், 6இல் சூரியன், 8இல் சனி, 12இல் நிற்க குருடராய் ஆகிவிடுவீர். குருடு பார்வை பெற்றிருக்க பிரச்சனைகள் வராது. நீச்ச சூரியன் பாபர் பார்வை சேற்று பெற்றிருக்க குருடராய் அமைப்பு வரும். சூரியன் சந்திரன் தீயவரோடு கூடி 12இல் நிற்க குருடன் நிலை வரும். திக்குவாய் யாராருக்கெல்லாம் ஏற்படும்? இரண்டாம் அதிபர் 6, 8, 12இல் நிற்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். புதன் பலன் இன்றி இருக்க புதனுக்கு இரண்டாம் அதிபர் பலமின்றி இருக்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். புதன் நீச்சம் பெற்று அவருடன் தீயவர் பார்வை சேர்க்கை ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். சூரியனுக்கு இரண்டாம் வீடும் சந்திரனுக்கு இரண்டாம் வீடும் பலம் கெட்டு அதன் அதிபதிகள் பலம் கெட்டால் அசுபர் பார்வை சேர்க்கை ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். இரண்டில் சந்திரன் நிற்க அதை சனி பார்க்க ஜாதகர் திக்கி திக்கி பேசுவார். குரு பார்வை நன்மையை தரும். சந்திரனுக்கு இரண்டில் சூரியன் புதன் கூடினார். ஜாதகர் திக்கி திக்கி பேசும் அமைப்பை உடையவர். குரு பார்வை நன்மையை தரும். நாளைய தினம் சனி தொல்லை எதனால் ஏற்படும், எப்படி ஏற்படும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு, அதாவது அது நான்காவது பகுதியிலே பார்த்தோம். இப்பொழுது பார்க்கின்ற இந்த பகுதி ஐந்தாவது பகுதி. இது கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், உதயமாகும் சனி உச்சத்தில் அமரப்போகும் நான்கு ராசிக்காரர்கள். நவகிரகங்களில் நீதிமானாய் விளங்கக்கூடியவர் யார் என்றால் சனி பகவான் ஒருவர் மட்டுமே. சனி பகவான் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்க கூடியவர். இந்த நிலையிலே சனி பகவான் ஏப்ரல் 6ஆம் திகதி சனி பகவான் உதயமாக உள்ளார். இதனால் குறிப்பிட்ட நான்கு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறார். யார் அந்த நான்கு ராசிக்காரர்? முதலாவது kadagam. கடக ராசியை சார்ந்தவர்கள் அதிக நன்மைகளை அள்ளித்தரும். இவர்களுக்கு வாழ்வின் மகிழ்ச்சியை அதிகரிக்கும், பண வரவு அதிகமாகும், தொழில் முன்னேற்றத்திற்கான வழிகள் திறக்கும், வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். thulam அதிக நன்மை பயக்கும். இந்த காலம் நல்ல பலன்கள் கிடைக்கும். அரசு வேலை தேடுபவர்களுக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கையிலே உள்ள பிரச்சனைகள் படிப்படியாய் முடிவுக்கு வரும். அடுத்தது viruchagam. அனுகூலமான பலன்களை அளிக்கும். அனைத்து துறைகளிலும் நல்ல பலன்களை பெறுவீர்கள். செல்வம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த சனியின் அஸ்தமனம் பல நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும். திறமைகள் நல்ல வெளிப்பாட்டை பெறும். தன்னம்பிக்கை அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். இந்த நேரத்தில் பேச்சை கட்டுப்படுத்த வேண்டும். சமுதாயத்தில் உங்கள் மரியாதையும் மதிப்பும் அதிகரிக்கும். நெருங்கிய உறவினர்களுடன் சந்திப்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துகள் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலும் மாலையிலே 6 மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் அற்புதமான நன்மைகளை கொடுக்கின்ற அந்த பகுதியை நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி, Rahu Ketu பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி என்று அனைத்து பகுதிகளும் இந்த பகுதியிலே நாம் காணலாம். அதன் மூலம் நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் கேட்ட அந்த உண்மையை மற்றும் அந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதி நாம் பார்க்க இருக்கின்ற அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறை எடுத்து சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறை எடுத்து சொன்னால் கோபப்படாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் வேலையாட்கள் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டு இருக்க வேண்டாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து செல்லும், கவனம் தேவைப்படுகின்ற நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சந்தேகப்படுவதை முதலிலே நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகு. இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்பட வேண்டிய நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சந்தேகப்படுவதை முதலில் நிறுத்துங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் யாரும் தன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியருடன் அளவுடன் பழகுங்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இடம் பொருள் ஏவல் என்ற ஒரு நிலை அறிந்து நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக இது இருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள்.
மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். அரசால் ஆதாயம் உண்டு. துணிச்சலாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பீர்கள். அரசால் ஆதாயம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு துணிச்சலாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை விற்பீர்கள். புனர் பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். வெற்றிக்கு வித்திடும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். வேற்று மதத்துவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவீர்கள். நவீன சாதனங்களை வாங்குவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேற்று மதத்தவர் உதவுவார். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலர் இப்போதை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகஸ்தர்கள் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வார்கள். இனிமையான நாள் இது. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். புது வேலை அமையும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டு. பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை அமையும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள். உங்களால் மற்றவர்கள் ஆதாயம் அடைவார்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்று தீரும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியரும் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனஸ்தாபம் வந்து நீங்கும். யாரையும் தூக்கி எறிந்து பேசாதீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அரசு காரியங்கள் இழுபறியாகும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி லாபத்தை அடைவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் விவாதம் வேண்டாம். விவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரிக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள்.
சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மற்றவரை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். சிலர் கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். எனினும் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். சிலர் கடையை விரிவுபடுத்துவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலியே வந்து உதவுவார்கள். மொத்தத்தில் நன்மை தீமை கலந்து நடக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணவரவு ஓரளவே திருப்தி தரும். தாயின் உடல்நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. வியாபாரத்தில் பணியாளர்களுக்காக செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பண வரவு ஓரளவு திருப்தி தரும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையால் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சகோதர வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். அலுவலகத்தில் பணி சுமை அதிகரிக்கும். உங்கள் பணிகளை நீங்களே செய்வது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களுக்கு செலவு செய்ய நேரிடும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறை. உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். சகிப்புத்தன்மை தேவைப்படுகின்ற நாள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்த வேகத்தில் சில வேலைகளை முடிக்க முடியாமல் தடை தாமதம் ஏற்படும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் அதிகாரிகளால் அலைகழிக்கப்படுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகிப்புத்தன்மையை இன்றைய அளவிலே உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் புதிய பாதை வழியிலே நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் புதிய பாதை வழியிலே நடத்துவீர்கள். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டா. பணியிடத்திலும் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். பொறுமை அவசியம். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். அடிக்கடி மனதிலே சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் தேவையை நிறைவேற்ற சிறிது அலைய வேண்டியது இருக்கும். உடல் நலனிலே கவனம் தேவை. வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உண்டாகும். பணி இடத்திலும் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பொறுமை கண்டிப்பாக தேவை. இன்றைய அளவிலே வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.